குழந்தைகளே, நம்ம லிவிங் வேர்ல்டை கண்டினியூ செய்யலாம். வீட்ல இருந்தே படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்ப நம்ம கண்டினியூ பண்ணலாம். Perhaps the most obvious and technically complicated feature of all living organism is this ability to sense their surrounding or environment. அப்படின்னா என்ன? நம்மளால வந்து உணர முடியறது, புரிஞ்சுக்க முடியறது, நம்ம என்விரான்மெண்ட்ல என்ன நடக்கிறது அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு குளிரா இருக்கா, வெப்பமா இருக்கா அப்படின்றத நம்மளால உணர முடியுது. அந்த உணர்தலுக்கு ஏற்ப நம்மளால ரெஸ்பாண்டும் செய்ய முடியாது இல்லையா? And respond to these external environmental stimuli, which could be physical, chemical or biological. நான் சொன்ன மாதிரி அது குளிரோ இல்ல வெயிலோ இருக்கலாம், இல்ல கெமிக்கல் மாறுபாடுகளா இருக்கலாம், இல்ல பயாலஜிக்கல் மாறுபாடுகளா இருக்கலாம். அதுக்கு நம்ம வந்து அந்த உணர்வுகளுக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் செய்யறோம் இல்லையா? We sense our environment through our sense organ. So நம்மளுடைய சென்ஸ் ஆர்கன்கள் மூலியமா தான் நம்ம இந்த உணர்தலுக்கு கொண்டு வரோம். காது மூலியமா கேட்கலாம், இல்ல கண்களால பார்க்கிறோம், ஸ்மெல் பண்றோம், இல்ல டேஸ்ட் அனுபவிக்கிறோம், இதெல்லாமே எடுத்துக்கலாம். Plants respond to external factor like light, water, temperature, other organism, pollutions, etc. இப்ப தாவரங்கள் எப்படி அதோட உணர்தலுக்கு வருகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, லைட் உங்களுக்கு தெரியும், சன்ஃபிளவர் வந்து அந்த வெளிச்சத்துக்கு ஏத்த மாதிரி, சூரிய ஒளிக்கு ஏத்த மாதிரி திரும்பும் அப்படின்றது லைட் இல்லைங்களா? இப்ப நீங்க காலையில செடிக்கு தண்ணி ஊத்தும் போது அது டர்ஜிடா இருக்கும். இதே ஊத்தலைன்னா என்ன ஆகும்? சுருங்கிடும். வாட்டருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுதா செடிகள்? டெம்பரேச்சர், இப்போ கள்ளி செடியை கொண்டு போய் நம்ம 50 டிகிரில வச்சாலும் வளரும். அதே வந்து நீங்க வேற ஒரு சென்சிட்டிவ் ரோஜா செடியை கொண்டு வச்சீங்கன்னா வளராது இல்லையா? பொல்யூட்டன்ஸ் அதிகமா இருந்தாலும் செடிகள் வளராது சில செடிகள். சோ அவங்க வந்து அவங்களோட உணர்தலை இங்க இந்த மாதிரியான விதங்கள்ல காமிக்கிறாங்க அப்படின்றதான் இந்த ரெண்டு லைனுக்கான விளக்கம். இப்போ plants response to like light, water, temperature, other organisms and pollutants, etc. All organisms from the prokaryotes to the most complex eukaryotes can sense and respond to external environmental cues. So நம்ம வந்து சுற்றுப்புற சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அதுல கொடுக்கக்கூடிய அந்த தகவமைப்புக்கு ஏற்றவாறு நம்மளை தயார்படுத்திக்கிறோம். அது வந்து ஓர் உயிரியா இருக்கலாம், இல்ல யூகேரியோட்ஸா இருக்கலாம், இல்ல ப்ரோகேரியோட்ஸ் ரொம்ப பிரிமிட்டிவான ஆர்கானிசமா இருக்கலாம் அப்படின்றதுதான் இந்த இடத்துல சொல்ல வராங்க. Photoperiodism affects reproduction in seasonal breeders, both plants and animals. இந்த லைனை நமக்கு கேள்வியா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. Photo periods ரீப்ரொடக்ஷன்னா உங்களுக்கு தெரியும், லாங் டே பிளான்ட். சில தாவரங்கள் வந்து 16 மணி நேரம் சூரிய ஒளியில இருந்தாதான் பூக்கள் பூக்கும். சில தாவரங்கள் வந்து 12 மணி நேரம் இருக்கணும். சில தாவரங்கள் எப்படி இருந்தாலும் பூக்கும் இல்லையா? அதேதான் அனிமல்ஸுக்குமே எடுத்துக்கலாம். சிலது வின்டர் சீசன்ல வந்து பிரீட் பண்ணும், சிலது சம்மர் சீசன்ல. ஸோ போட்டோபீரியாடிசம் அஃபெக்ட்ஸ் அப்படின்றது இந்த விளக்கம் தான். All organism handle chemicals entering their bodies. So ஒரு ஒரு கெமிக்கல்ஸ் நம்ம இது பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட தகவமைப்பு மாறுது, அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட வெளிப்படுதல் அந்த ரெஸ்பான்ஸும் இருக்கு. All organism therefore aware of their surrounding. So எல்லா உயிரினங்களும் அவங்களோட சரௌண்டிங்கை வச்சு ஒரு விழிப்புணர்வோட தான் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம பாத்தீங்கன்னா, இப்ப தொட்டாச்சி நீங்க தொட்ட உடனே அது சுருங்கிருது இல்லையா? இப்போ கரப்பாம்பூச்சி கிட்ட நான் போயிட்டு ப்ளீச்சிங் பவுடர் போட்டேன்னா என்ன ஆகும்? அது வேகமா விலகி செல்லும். அதே மாதிரி ஒரு பூனை கிட்ட ஒரு டம்ளர் தண்ணி தூக்கி ஊத்துனேன்னா அது ஓடி போயிடும். ஸோ எல்லா உயிரினங்களும் அந்தந்த ஸ்டிமுலைக்கு ஏத்த மாதிரி அவங்க ரெஸ்பாண்ட் பண்றாங்க அப்படின்றதுதான் இந்த line. Human being is the only organism who is aware of himself as self consciousness. இதுல மனிதர்களுக்கு மட்டுமே செல்ஃப் கான்சியஸ்னஸ் இருக்கு. So consciousness therefore become and defining property of living organism. So இந்த கான்சியஸ் அப்படின்றதையுமே நம்ம என்ன சொல்றோம், ஒரு முக்கியமான காரணி உயிருள்ளவைகளை வகைப்படுத்துவதற்கு அப்படின்னு சொல்றோம். சரியா குழந்தைகளே? இப்ப அடுத்த பேராகிராஃப்ல என்ன கொடுத்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, when it comes to human being, it is all the more difficult to define the living state. We observe patients lying in coma in hospitals, virtually supported by machine which replace heart and lungs. The patient is otherwise brain dead. So coma patients எடுத்துக்கோங்களேன், அவங்களுக்கு ஹார்ட் லங் மிஷின் வச்சிருப்பாங்க, அவங்கள பிரெயின் டெட் பேஷண்ட் சொல்றோம். இப்போ அந்த மாதிரி பேஷண்ட்டை உயிருள்ளவங்களா நினைப்போமா உயிரற்றவைகளா நினைப்போமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்கள வந்து சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லிடலாம். சஸ்பென்ஷன் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், இப்ப போலார் பியர்லாம் என்ன பண்ணும், ரொம்ப அதிகுளிரா இருந்ததுன்னா அவங்க போய் தூங்கிடுவாங்க. அந்த சீசன் எப்ப நார்மலுக்கு வருதோ அவங்க திரும்பி வருவாங்க. வெறும் தூங்குறதை தவிர வேற எதுவும் செய்ய மாட்டாங்க அவங்க அந்த டைம்ல. ஏஸ்டிவேஷன் அதே மாதிரி சம்மர் ஸ்லீப்னு சொல்லுவோம். அங்கேயுமே வந்து உயிரினங்கள் போய் தூங்கும் இல்லையா? திரும்பி எப்ப நார்மல் கண்டிஷன் வருதோ அப்போ வந்து அவங்களோட வேலைகளை செய்வாங்க. இததான் கோமா பேஷண்ட்டுக்கும் நம்ம நினைச்சுக்கலாம். அவங்களுமே சஸ்பென்ஷன்ல தான் இருக்கிறாங்க. அவங்கள நம்ம உயிருள்ளவைகளாகவும் கருத முடியாது, உயிரற்றவர்களாகவும் கருத முடியாது. ஏன்னா அவங்க வென்டிலேட்டர் மிஷின்ல இருக்கிறாங்க, ஹார்ட் லங் மிஷின்ல இல்லைங்களா? புரியும்னு நினைக்கிறேன். இதுவுமே கேள்வியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. In higher classes, you will come to know that all living phenomena are due to underlying interaction. இன்ட்ராக்ஷன்னா தெரியும், ஒண்ணுக்கு ஒண்ணு கம்யூனிகேட் பண்ணிக்கிறது, அதுதான் அண்டர்லைங் இன்ட்ராக்ஷன் சொல்றோம். Property of tissue are not present in the constituent cell but arise as a result of interaction among the constituent cell. So செல்லுக்குள்ளார நமக்கு திசுக்கள் இல்லை, ஆனா செல் எல்லாம் ஒன்றா இணையும் போது திசுக்கள் உருவாக்கப்படுகின்றன. அதே மாதிரி திசுக்கள் எல்லாம் ஒன்றா இணையும் போது நமக்கு ஆர்கனல்ஸ் உருவாகுது இல்லையா? ஆர்கன்ஸ் வருது, அதுல இருந்து அப்கோர்ஸ் ஆர்கன் சிஸ்டம் உருவாகுது. So similarly, property of cell organelles are not present in the molecular constituent of the organelle but arise as a result of interaction among the molecular component comprising the organelle. So இது மாதிரி தான் இந்த செல்லுலார் ஆர்கனலும் இந்த மாலிக்யூல்ஸ்ல அடங்கி இல்லை, ஆனா அது உருவாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. These interaction result in emergent property at a higher level of organization. Emergent propertyனா அந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு அவங்க அந்த உருவாக்கத்தை கொண்டு வராங்க அந்த கேரக்டரை. இப்ப பூனைக்கு தண்ணி ஊத்துனாதான் பூனை ஓடுது, நாய்களுக்கு தண்ணி ஊத்தும் போது அது ஓடுறது கிடையாது இல்லையா? அப்போ அவங்க வந்து அந்த கேரக்டரை கொண்டு வந்திருக்காங்க. எல்லா பிளான்ட்டும் சுருங்குறது கிடையாது, ஆனா தொட்டாச்சினுங்கி சுருங்குது. சோ இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸை நம்ம எடுத்துக்கலாம் உதாரணமா. These phenomena is true in the hierarchy of organizational complexity at all levels. So இது வந்து நமக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்க வந்து வகைப்படுத்துதல்ல காம்ப்ளெக்சிட்டியில இருக்கிறாங்கன்றத புரிஞ்சிக்க முடிகிறது அப்படின்னு சொல்லலாம். Therefore, we can say that living organisms are self-replicating. தன்னை தானே சுயமா ரிப்ளிகேட் பண்ணிக்கும், நகல் எடுப்பது அப்படின்னு சொல்லலாம். இவால்விங் பரிணாமம் செய்து கொள்வது, அண்ட் செல்ஃப் ரெகுலேட்டிங் தன்னை தாயே கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது இல்லையா? Interactive system capable of responding to external stimuli. வெளிப்புறத்திலிருந்து வரக்கூடிய சமிக்கைகளுக்கு அவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்றாங்க. Biology is the story of life on earth. So உயிரியல் அப்படின்றது என்னன்னா பூமியோட ஒரு கதை அப்படின்னு எடுத்துக்கலாம். Story of life on earth is the story of evolution of living organism on earth. எப்படி உயிருள்ள ஆர்கனிசம் வந்து இங்க பரிணாமம் கொண்டது அப்படின்ற கதையும் பயாலஜில வருது. ஆல் லிவிங் ஆர்கானிசம், அது இப்ப இருக்கிறதா இருக்கலாம், முன்னாடி இருந்ததா இருக்கலாம், இல்ல இனிமேல் வரக்கூடியதா கூட இருக்கலாம். Are linked one another by sharing the common genetic material to varying degree. இந்த முன்னாடி இருந்த டைனோசரா இருக்கலாம், இப்ப இருக்கக்கூடிய பல்லியா இருக்கலாம், இல்ல இனிமேல் வரக்கூடிய ஏதோ ஒரு ரெப்டிலியனா இருக்கலாம். எல்லாமே எப்படி அவங்களுக்குள்ள வந்து ஒரு காமனான ஒரு பாயிண்ட் இருக்கு அப்படின்னா அது மரபியல் தொடர்புடையது. ஆனா அந்த மரபியல்ல இருக்கக்கூடிய அந்த ஜீன்ஸ் வந்து ஒண்ணு ஒண்ணும் வேறுபடுத்தி காமிக்குது இல்லையா? அதுதான் இந்த லைன்ல நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன் குழந்தைகளே. நன்றி.